என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu channel நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை பார்க்கவும் என்னுடைய எழுத்துக்களை படிக்கவும் நீங்கள் என்னுடைய வித்தகன் 86045 என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை ஃபாலோ பண்ணலாம். 40 வயதில் நடிகையின் மரணம், மஞ்சள் காமாலையா மன விரக்தியா, இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். விஜியாக புகழ்பெற்ற நடிகையின் விதியை பற்றி. அந்த நடிகை அறிமுகமான டிவி சீரியல், அவங்க படங்கள்லேயும் ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் மெயினாக அவங்க கேரியரில் நடித்தது டிவி சீரியல்கள் தான். அவங்க அறிமுகமான அந்த சீரியலில் முதல் அறிமுக சீரியலிலேயே மிகவும் புகழ் பெற்று விட்டார். ஏன்னா அந்த சீரியல் அதுவரைக்கும் ஒளிபரப்பாகி வந்த மற்ற சீரியல்களின் டிஆர்பி ரேட்டிங்கையெல்லாம் உடைத்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் செய்த முதலாவது புகழ்பெற்ற டிவி சீரியல் அது. அந்த சீரியலின் டைரக்டரான தமிழ் கடவுள் பெயரை கொண்ட டைரக்டருடன் இந்த நடிகை ஒரு நெருக்கத்தை வளர்த்து கொண்டார். அப்போது அந்த சீரியலில் நடிக்கும்போது அவருக்கு சுமார் ஒரு 22 வயது ஏறக்குறைய இருக்கும். அந்த சீரியலில் மற்ற பெண் கதாபாத்திரங்கள் இருந்தாலும் கூட இந்த நடிகைக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் இருந்தது. இதை பலரும் கவனித்திருப்பீர்கள். அந்த டைரக்டர் கூட இந்த நடிகை ஒரு தனிப்பட்ட நெருக்கத்தை வளர்த்து கொண்டார். அந்த டைரக்டரை பற்றியும் சில வார்த்தைகள். பொதுவாக சீரியலிலிருந்து சினிமாவுக்கு போகும் நடிகைகள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் சீரியலிலிருந்து சினிமாவுக்கு போன இந்த டைரக்டர் சினிமா டைரக்டராக வெற்றி பெறவில்லை. 2 படங்களை இயக்கியிருந்தாலும் அதன் பிறகு இவருக்கு அந்த படங்கள் கூட ஒரு முதல் படம் நல்லா ஓடிச்சு, ஆனால் ரெண்டாவது படம் ஓடலை. அதற்கு பிறகு இவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. பேக் டு the பெவிலியனாக மீண்டும் சீரியல்கள் டைரக்ட் செய்ய வந்துவிட்டார். இந்த டைரக்டரின் ஒரு கைங்கரியம் காரணமாக அந்த புகழ்பெற்ற தொலைக்காட்சி நிறுவனம் பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் லிமிடெட் கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதாவது ஒரு சீரியலில் இந்த டைரக்டர் ரேப் சீனை வச்சிருப்பார்.
அதுவும் ஒரு கேங் ரேப் சீன். டிவி சீரியல்களுக்கு சென்சார்ஷிப் இல்லாத போது இப்படிப்பட்ட ஒரு காட்சியை வைத்தது என்பதே ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம். அந்த காட்சிக்கு முன்னாடி பேசின வசனங்களும் சரி, அந்த காட்சியும் சரி, ரொம்பவும் கண்டனத்துக்குரியதாக இருந்ததினால் நிறைய ரசிகர்கள் டெல்லியில் செயல்படும் பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து, அதாவது இந்த சீரியலின் மீதும் அந்த சீரியல் ஒளிபரப்பிய சேனலின் மீதும் எதிர்ப்பை தெரிவித்து புகார்களை அனுப்பினாங்க. அதை விசாரித்த பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் நிறுவனம் அந்த டைரக்டருக்கும் அந்த சேனலுக்கும் ஒரு தண்டனையை வழங்கினாங்க. அதாவது ஒரு வார காலத்திற்கு உங்கள் சீரியல் ஒளிபரப்பாக தொடங்கும் நேரத்தில் நீங்கள் முன்னாடி அந்த மாதிரியான வசனங்கள், அந்த மாதிரியான காட்சிகளை வச்சதுக்காக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆடியோ வெளியிட வேண்டும் என்று தண்டனை விதித்தார்கள். அந்த தண்டனையை அந்த தொலைக்காட்சி நிறுவனமும் அப்படியே நிறைவேற்றியது. இப்போது மீண்டும் இந்த விஜி நடிகை விஷயத்துக்கு வருவோம். இந்த விஜி நடிகை, அதாவது விஜியாக நடித்த நடிகைக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்காவும் ஒரு நடிகை தான், புகழ்பெற்ற சீரியல் நடிகை தான். அது மட்டுமல்லாமல் அந்த சீரியலிலேயே, அதாவது இந்த தங்கை நடிகை நடித்த அதே சீரியலிலேயே அந்த அக்கா நடிகையும் நடித்தார். எனவே தன் தங்கை அந்த டைரக்டர் கூட நெருக்கமாக பழகுவதை அறிந்த அந்த அக்கா நடிகை தங்கையை கண்டித்தார். தங்கையோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்கா, நான் சகஜமாக தான் பழகிறேன் என்று மழுப்பி இருக்கிறார். இந்த சமயத்தில் அந்த சீரியலின் அவுட்டோர் ஷூட்டிங் நடைபெற்ற போது வேடிக்கை பார்க்க வந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் அந்த டைரக்டரை அணுகி, எனக்கும் சினிமா சீரியலில் நடிக்க ஆசையாக இருக்குது, எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று கேட்டிருக்கிறார். நல்ல மூக்கும் மொழியுமாக லட்சணமாக இருந்த அந்த பெண்ணை பார்த்ததும் அவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட டைரக்டர் தன் ஆஃபீஸ் முகவரியை கொடுத்து வர சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு அது வரைக்கும் இல்லாத ஒரு கேரக்டரை அந்த பெண்ணுக்காகவே ஸ்பெஷலாக உருவாக்கினார் டைரக்டர். உருவாக்கி அந்த பெண்ணை நடிக்க வைத்திருக்கிறார்.
அந்த பெண்ணை கரெக்ட் செய்வதற்கும் முயற்சி செய்திருக்கிறார். அந்த பெண்ணின் வீடு அவுட்டர் சென்னையில் இருந்தது. ஒரு முறை அந்த பெண்ணின் வீட்டுக்கே, அதாவது தான் அறிமுகப்படுத்திய நடிகை அவர் வீட்டுக்கே போன இந்த டைரக்டர், இந்த பக்கம் வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்று சொல்லி அந்த பெண்ணிடம் வழிந்திருக்கிறார். நடிகைக்கு புரிந்துவிட்டது, இவர் வேறு எதற்கோ ஆசைப்படுகிறார் என்று புரிந்து கொண்ட நடிகை, என்னடா இது, நாம் சும்மா ஒரு ஆசைக்காக சீரியலில் நடிக்கணும்னு நினச்சாக்கா நம்ம என்ன இதையே ஒரு ப்ரொஃபஷனாவாக எடுத்துக்க போகிறோம், நம்மக்கிட்ட போய் இவர் அந்த மாதிரி எதிர்பார்க்குறாரே, அட்ஜஸ்ட்மெண்ட் எதிர்பார்க்குறாரே என்று நினைத்த அந்த பெண் தன்னுடைய இருப்பிடத்தையே மாற்றிக்கொண்டு ஒரு மகளிர் காப்பகத்தில் போய் இருந்திருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் சொன்னார்னா, அவுட்டர் சென்னையிலேருந்து ஷூட்டிங்க்காக நான் வந்து இங்கே வடசராவுக்கு வந்துட்டு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் ஷூட்டிங் வந்துட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் லேடிஸ் ஹாஸ்டலில் வந்து தங்கியிருக்கேன் என்று எல்லார்கிட்டையும் காரணம் சொல்லிட்டார். ஏன்னா லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ளே டைரக்டரால் வர முடியாது என்பதனால் அப்படி செஞ்சிட்டார். செஞ்சு தன்னை தற்காத்து கொண்டார் அந்த நடிகை. இந்த நடிகைக்கென்று ஒரு ஸ்பெஷலான கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருப்பது இந்த தங்கை நடிகைக்கு மூக்கு வியர்த்து விட்டது. எதுக்கு அவளுக்குன்னு ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி அதுக்கு ஓவராக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க என்று உரிமையுடன் கோவப்பட்டிருக்கிறார் டைரக்டர்கிட்ட. அப்போது அந்த தங்கை நடிகையை சமாதானம் செய்வதற்காக டைரக்டர் அந்த கதாபாத்திரத்தையே தூக்கிடுங்க, சீரியல்லேருந்து தூக்கிடுங்க என்று உரிமையோடு கடிந்து கொண்டிருக்கிறார் அந்த டைரக்டர்கிட்ட. டைரக்டரோ அப்படிலாம் வந்து நம்ம நினச்ச மாதிரி திடீர்னு ஒரு கதாபாத்திரத்தை வந்து காணாமல் போக்கிட முடியாது, பார்க்குறவங்களுக்கு வந்து அது மன உறுத்தலாக இருக்கும், நான் வேணால் அந்த பெண்ணுக்கான அந்த கேரக்டருக்கான இம்பார்ட்டன்ஸை குறைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த கேரக்டரின் இம்பார்ட்டன்ஸை குறைத்து அந்த கேரக்டரினுடைய க்ளோஸ்அப் ஷாட்டுகளை, அந்த பெண்ணுக்கு க்ளோஸ்அப் ஷாட்டுகள் வைப்பதை குறைத்து கொண்டு இந்த தங்கை நடிகையை, காதலியை சமாதானம் செய்திருக்கிறார். இதன் பிறகு தங்கை நடிகைக்கு டைரக்டர்கிட்ட இன்னும் பிரியம் அதிகமாகிவிட்டது. தனக்காக தான் சொன்னதை ஏற்றுக்கிட்டு அந்த கேரக்டரை வந்து கம்மி பண்ணிட்டாரே, டம்மி பண்ணல கம்மி பண்ணிட்டாரே அப்படின்னு திருப்தி அடைந்த தங்கை நடிகை டைரக்டர்கிட்ட முன்னை விடவும் இன்னும் அதிக நெருக்கம் பாராட்ட ஆரம்பித்து விட்டார். இதை அறிந்த அக்கா நடிகை தன் அப்பா அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. தங்கச்சி இந்த மாதிரிலாம் பண்ணுறா, அவர் கூட அந்த டைரக்டர் கூட ரொம்ப ஓவராக பழகிறா அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா கிட்ட சொன்ன பிறகு அந்த அப்பாவானவர் மறுநாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே நேரடியாக வந்து டைரக்டர்கிட்ட கோவப்பட்டிருக்கிறார். என் பொண்ணு கூட ரொம்ப நெருங்கி பழகிறீங்களாமே அப்படின்னு கோவப்பட்டிருக்கார். அதுக்கு அந்த டைரக்டர் அந்த அப்பா கிட்ட, சார் நீங்கள் கண்டிக்கிறதானா உங்கள் மகளை கண்டிச்சுக்கோங்க, நான் எங்கள் டைரக்டர், என்னை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது என்று சொல்லி அனுப்பிவிட்டார். இப்படியாக அந்த சீரியல் போய்கொண்டிருந்தது. சீரியல் மூலமாக மிகுந்த பாப்புலராகிவிட்டார் அந்த தங்கை நடிகை. இதன் பிறகு அடுத்தடுத்து வேறு வேறு சீரியல்களிலும் கமிட்டாகி நடித்தார். 36 வயதாகும் வரைக்கும் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன், எனக்கு நடிப்பு தான் உசுறு என்று இருந்து கொண்டிருந்தார். ஆனால் 36 வயதாக இருக்கும்போது இந்த பெண்ணை வற்புறுத்தி இவங்க அப்பா அம்மா ஒரு கால்நடை மருத்துவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. வேண்டா வெறுப்பாக திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பிறகு மனைவி நடிப்பதை தடுத்து விட்டார் கணவர். அதற்கு இந்த மனைவி, நான் ஏன் நடிக்கக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க, எங்கள் அக்கா கூட தான் கல்யாணம் ஆனதுக்கு பிறகும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னையே நடிக்கக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க என்று கேட்டதற்கு அந்த கணவர், உன் தங்கை உன் அக்கா திருமணம் செய்து கொண்டது ஒரு சினிமாக்காரரை, அதனால் அவருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவர் நடிக்க வைக்கிறாரு தன் மனைவியை. உனக்கு கல்யாணத்துக்கு பிறகும் நடிக்கணும்னு ஆசை இருந்திருந்தால் நீ ஒரு சினிமாக்காரனை கல்யாணம் கட்டிக்கிட்டு இருக்கணும், எதுக்கு என்ன கட்டிக்கிட்ட? என்ன கட்டிக்கிட்டீன்னா நீ வந்து என் விருப்பப்படி நீ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கணும், நடிக்கக்கூடாது என்று கராராக சொல்லியிருக்கிறார்.
இது நடிகைக்கு மிகவும் விரக்தியை கொடுத்திருக்கிறது. இதன் காரணமாக அவர் தன் உடல் நலனில் கூட அக்கறை செலுத்தாமல் ஏனோ தானோவாக வாழ்ந்து வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு முறை மஞ்சள் காமாலை அட்டாக் ஆகி அதிலிருந்து ரெக்கவர் ஆனதுக்கு பிறகும் கூட தன் உடல் நலனை அக்கறை செலுத்தாமல் வாழ்ந்து வந்திருக்கிறார். ஏன் இதை பற்றி தன் கூட நடித்த நடிகைகள்கிட்டவும் சொல்லி வருந்தி இருக்கிறார். தன் புருஷன் இந்த மாதிரி தன்னை நடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால தனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இதை பற்றி அந்த சீனியர் சீரியல் நடிகை சில பத்திரிகையாளர்களிடம் தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கிறார். அந்த பொண்ணு கடைசி காலத்தில் ரொம்ப விரக்தியில் இருந்தா, அதனால்தான் தன்னுடைய உடல்நலனை பார்த்துக்காம கேர்லெஸ்ஸாக இருந்துட்டா, அதுவே அவளுடைய உயிருக்கு யமனா போயிருச்சு என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாவது முறையும் அந்த பெண்ணுக்கு மஞ்சள் காமாலை அட்டாக் ஆன போது இரத்த வாந்தி எடுத்து செத்து போயிருக்கிறார் அந்த நடிகை. எனவே கல்யாணத்துக்கு பிறகும் நடிக்க விரும்பும் பெண்கள் அதை முதலிலேயே தன் வருங்கால கணவரிடம் ஒரு நிபந்தனையாக சொல்லிவிட்டால் இந்த மாதிரியான அவலம் யாருக்கும் நேராமல் இருக்கும். எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ இல்லை. நான் பேசியிருக்கும் இந்த செய்திகள் சினிமாவில் நடிக்க விரும்பும் பெண்களுக்கு மட்டுமல்ல, நடிக்க வந்திருக்கும் பெண்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.